ஆகமங்களில் மகாசூன்யம் என்பது சொரூப ஸ்திதியே. சொரூபம்னா என்னங்க? ஒன்ஸ் ஓன் ஃபார்ம், என்னுடைய சுயரூபம்னு அர்த்தம். என்னுடைய உண்மையான ரூபம், ஃபார்ம், வடிவம் என்னன்னா வந்து மகாசூன்யம். இப்ப என்கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, வாழ்க்கையை எப்படி பேலன்ஸ் பண்றதுன்னு கேட்டிருக்காரு. ஒரு க்ஷணம் ஒரு நீர்க்குமிழியா தோன்றி இருக்கிற ஒரு உணர்ச்சிக்குள்ள ஒண்ணுமே இல்லடா இது, இந்த உணர்ச்சி வசப்பட்டவன் இல்லை, உணர்ச்சியா இருக்கும் தன்மை இல்லை, அந்த உணர்ச்சியும் கிடையாது அப்படின்றத ஒரே ஒரு புள்ளிய தீவிர விசாரம் பண்ணார்னா அதுல இருந்து கிடைக்கிற எனர்ஜி வந்து பியூர் ஸ்பிரிட். பியூர் ஸ்பிரிட் தானே இங்க பவர்ஃபுல். நெருப்பாவே எரியும் இல்ல இது. அந்த மாதிரி நம்ம உள்ள மாத்திரம் விசாரம் பண்றது. அந்த மாதிரி ஒரு க்ஷணம் ஒரு புள்ளியில சூன்யமா ஹாலோவா இருக்கு, ஒண்ணுமே இல்லை. ஆனா அது வந்து ஹாலோவா இருக்குன்ற விளக்கமா இருக்குங்க. அது அறிவு அங்க இருக்கிறதுனாலதான் அந்த சூன்யம் பாழ் இல்ல, இருட்டு கிடையாது, வெத்து கிடையாது, வெறுமை கிடையாது, இது பூரணம். அப்படி வந்து சிவபெருமான் வந்து இங்க ஞான விசார படத்துல ஞான விசார படலத்துல பார்வதி தேவிக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அதுல ஒரு பாட்டு இது. ஆகமங்களில் மகாசூன்யம் என்பது சொரூப ஸ்திதியே. காணக்கூடிய அனைத்தும் திருஷ்டிக்கு, அதாவது பார்வைக்கு ஆட்படாமல் தெரியாமல் சூன்யமாய், அதாவது தன்னை தவிர, தன்னை தவிரனா உடம்பு கிடையாது, வெறும் பிரகாசம் ஒண்ணு மாத்திரமே இருந்துட்டு இருக்கு. அந்த பிரகாசத்துல அந்நியமா ஒண்ணுமே இல்லை. அந்த தான்ன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். காணப்படும் தன்னை தவிர. பகவானுடைய பாட்டுக்களா இருக்கட்டும், திருமந்திரமா இருக்கட்டும், தமிழ்ல இருக்கிற தேவாரமா இருக்கட்டும், இந்த தான் தான்ற வார்த்தை எல்லாத்துக்குமே எப்படி நான்ல வந்து ஆறு வேற்றுமை உருவுகளோட சொல்றோமோ, இந்த தான் என்பது ஆன்ம பொருள், மிக மிக உயரிய நிலை. அது நம்ம மனநிலை கிடையாது. மனோநிலை ரொம்ப கீழான நிலை. இந்த உலகத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொருட்களை இரட்டைகளாக்கி, உணர்ச்சிகளை இரட்டைகளாக்கி, அது ஒண்ணு ஒண்ணுத்தையும் ப்ராசஸ் பண்றத முக்கிய முப்புடிகளாக்கி, செய்பவன் செய்யும் தன்மை செய்யப்பட்ட காரியம் அப்படின்னு எல்லாம் ஆக்கி, இரட்டைகள் பௌதிகத்துல ஆண் பெண்ணாக்கி, நல்லது கெட்டதுன்னு மனோநிலையில ஆக்கி, வேணும் வேணா பிடிச்சதுன்ற நிலையில ஆக்கி, இப்படி எல்லாம் ஆக்கி குழப்ப ஆட்டம் வந்து இங்க மனமத்தால செய்யப்படுற நான். மனம்னாலே நான், என்னை, என்னால், என்னோடு, என்னுடன், எனக்கு, என்னுடைய, என்னில். ஆனா இங்க தானுன்னு சொல்லப்படுறது ஆன்ம பொருளே. அந்த தானை தான் இங்க உபயோகிக்கிறார். பகவானுடைய பாட்டுகள் எல்லாத்துலயும் இந்த தான் வரும். அறிவுறும் தன்னை அறியாது அப்படின்னு வரும்.
அறிவும் அறியாமையும் அற்றது அறிவாமே, அறியும் அது உண்மை அறிவாகாது. அறிதற்கு அறிவித்திற்கு அந்நியமின்றாய் அவிர்வதால் தான் அறிவாகும் பாழன்றறி. தான் உடனே பேரறிவுங்க, சிற்பொருளுங்க, முடிஞ்சு போச்சு. நான் கிடையாது இது. நான் படித்தவன், நான் படிக்காதவன், நான் முட்டாள், நான் கெட்டு புத்திசாலி, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் ஏன் என்னால் எல்லாம் செய்ய முடியும், நான் நான் கையால் ஆகாதவன், இப்படின்னு எல்லாம் இந்த ஆப்போசிட்ஸே கிடையாது. நான் பணக்காரன், நான் ஏழை, நான் ரோகி, நான் போகி, நான் ஆரோக்கியம், இதெல்லாமே கிடையாது. இதெல்லாம் மனத்தால இந்த உலகத்திலிருந்து இந்த உடம்பா வாழ்ந்து சதப்பிண்டமா வாழ்ந்துட்டு இருக்கிற தன்மை. ஆனா தான்ன்றது இதெல்லாத்தையும் புறந்தள்ளி ஆன்ம விசாரம் செஞ்சு கடைஞ்சு எடுத்த ஆன்ம பொருள் அது, பேரறிவு பொருள் அது. அதை தான் இங்க யூஸ் பண்றாரு இவர் பகவான். காணக்கூடிய அனைத்தும் பார்வைக்கு தெரியாமல், கண்ணுக்கு தெரியாமல் சூன்யமாய், அதாவது தன்னை தவிர அந்நியமெல்லாம் சூன்யமாய் தான் மட்டும் இருக்கிறேன் என்ற அம்சத்துடன் மாத்திரம் பிரகாசிப்பதாகும். அதுல வந்து ஒரு குணம் குறி எதுவுமே கிடையாது. அது ஒரு விளக்கமே, தான் மட்டுமே பிரகாசிச்சுட்டு இருக்கும். அதுதான் நம்ம மனத்துல கூட ஒரு எண்ணத்தை வந்து பிரகாசிக்க வைக்கிறது. மனத்துல ஒரு உணர்ச்சிக்கு நம்ம ஆட்படுறோம்னாலே ஃபர்ஸ்ட் உணர்ச்சிக்கு முன்னாடி வந்து ஆன்ம பொருள் தான் அங்க நிக்கிறது. ஆன்ம பொருள்ல என்னுடைய போல்டரை நான் ஓயாம தூசு தட்டி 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 என்னையே நான் அடிச்சுக்கிறேன், அதுதான் என்னுடைய வாழ்க்கைன்றது. அப்படி கிடையாது. தான் என்ற அந்த தன்னை தவிர எதுவுமே அங்க கிடையாது. அந்நியமெல்லாம் சூன்யமாய், தான் அந்நியமெல்லாம் சூன்யமாய். ஆக்சுவலா நம்மளுடைய எண்ணங்கள்லாம் சூன்யம், ஒரு அர்த்தம் கிடையாது, ஒரு உணர்ச்சிக்கு ஒரு அர்த்தம் கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்கும் மூல அர்த்தம் வந்து ஆன்மாதான் விளக்கமா அங்க இருக்கணும். தூக்கமும் சூன்யம்தான். சூன்யம் என்பது ஜடமான பாழ் அல்ல, இருக்கிறேன் என்ற ஒரே அம்சத்துடன் ஸ்புரணத்துடன் பிரகாசிப்பதாகும். இங்க வந்து இருக்கிறேன், இருப்பு, இருப்பு, அந்த இருப்பு இருப்புன்னு இருக்கிற தன்மை, ஒளிதல் ஒளிதலா இருக்கிற தன்மை, எல்லா சக்திகளும் வந்து இருப்புல இருக்கு. இருப்பா இருக்கிறதுக்கே சக்தி வேணுங்க. பூமி வந்து அந்தரத்துல சுத்துறதுங்க. ஆனா பூமிக்குள்ள இருக்கிற நம்ம அவ அவளுக்கு ஒவ்வொரு ஒரு எடையோட நம்ம இருக்கோம். நான் அறுபது கிலோ, இன்னொருத்தர் எழுபது கிலோ, இன்னொருத்தர் ஐம்பது கிலோ அப்படின்னுட்டு ஒவ்வொரு பொருளுக்கும் எடை பரிமாணம்லாம் இருக்கு இங்க. ஆனா ஒட்டுமொத்த பூமியே அந்த இடத்துல சுத்துறது.
அந்த இருப்பே சுழலுதலா இருக்கா இல்லையா? பூமின்ற இந்த கோளத்தினுடைய இந்த கோளினுடைய இருப்பே சுழலுதலா இருக்கா இல்லையா? இருப்பே வந்து ஒரு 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 சக்தியினுடைய எழுச்சியா தொடர்ந்து இருக்கா இல்லையா? அந்த சக்தி எல்லாமே ஆக்சுவலா ஒளிர்தல் மூலமா நடக்கிறது. அது எப்படின்னா சுய பிரகாசமா சுய விமர்சனமாவும் இருக்கு. புரியுதா? ஏன்னா இங்க மனித மனங்கள்ல அது வந்து பிரதிபலிக்கிறது, புத்தியில பிரதிபலிக்கிறது. அதனாலதான் நம்ம சயின்ஸ்ல கூட வந்து அதனால அருளப்பட்ட மெய்ஞானத்தினால அருளப்பட்ட மெய்யிறைவினால அருளப்பட்ட அப்பேற்பட்ட அந்த அருள் சக்தி தான் இங்க விஞ்ஞானம்னு சொல்லப்படுற பௌதிக விஞ்ஞானத்திலையும் நிறைய கண்டுபிடிப்புகளா மாறுறது எல்லாமே அதுதான். ஒரு பொருளை பத்திய தத்துவம்
அப்ப அந்த சித்தே சக்தி இல்லையா?
சித்தே சக்தி தான். அதுதான் ஸ்புரணம்ன்றாரு. ஸ்புரிச்சுட்டே இருக்கு, பூமி சுழண்டுட்டே இருக்குல்ல, ஒரு க்ஷணம் ஓயர்தா சுழண்டுட்டே இருக்கிற பூமியில நம்ம ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு ரெண்டு பேரும் எதிர்க்க எதிர்க்க இடம் மாறாம உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்மளுடைய நினைப்பு தானே, கற்பனை தானே இது. ஆக்சுவலா நம்ம பூமியினுடைய ஸ்பீடுக்கு வேற ஸ்பேஸ்ல போயிட்டு இருக்கோம் இல்லையா? பூமி தன்னைத்தானே சுழன்று இருக்கிறதுனால வேற ஸ்பேஸுக்கும் போறோம், வேற இடத்துக்குமே போயிடுறோம்ல. சூரியனை நோக்கி சுத்தின்னு இருக்குல்ல ஒரு நாள்ல அது. அதனால இங்க இருப்புன்றதே வந்து ஒளிருதல், ஸ்புரித்தல். தூக்கமும் சூன்யம் மாதிரிதான் இருக்கு, ஆனா அங்க வைப்ரண்டா இருக்கு, டைனமிக்கா இருக்கு, ஆன்ம பொருள் வந்து பிரகாசிச்சுட்டே இருக்கு. அதனாலதான் ஒரு கேப் கூட விடாம புத்திக்கு வந்து நன்னா தூங்கினோம்னா நன்னா தூங்கினோம்னு தெரியுது. கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்தா கூட தூக்கம் சரியில்லை அப்படின்றோம். எல்லாம் நுட்பமா இருக்கு.
தூங்கவே நான்.
ஆனால் தூக்கத்தில் திருஷ்ய பிரபஞ்சம் சூன்யமாவது போலவே தன்னையும் அறியாதவனாய் எதுவுமே தெரியாத இருள்மயமான சூன்யத்தில் மூழ்கி இருக்கிறான். தன்னையும் தெரியாது, தனக்கு அந்நியமான உலகமும் தெரியாது. ஆனால் மாசூன்யத்தில் திருஷ்ய பிரபஞ்சம், அதாவது காட்சிக்கு தென்படுகின்ற இந்த பிரபஞ்சம் நீங்கி தான் மட்டும் மிஞ்சி நிற்கிறான், மற்றதெல்லாம் சூன்யமாகி விடுகிறது. அதனால் சூன்யம் என்பது சொரூபமே என்று பொருளாகும். ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க வந்து தியானத்துக்கு உட்கார்றீங்க, நல்ல பக்குவப்பட்ட மனத்தை பார்த்து பார்த்து பக்குவப்பட்ட ஆன்மாவா இருந்ததுதானே என்ன இருக்கு? உடனே அடுத்த க்ஷணமே ஃபர்ஸ்ட் உடம்பு பத்திய பிரஜை, உடல் உணர்வு போயிடுது. வெறும் ஒரு இருட்டு பிரதேசம் இருக்கு. இருட்டு பிரதேசத்துல இருக்கிறேன்ற ஒரு இருப்பு மாத்திரம் இருந்துட்டே இருக்கு. இருக்கிறேன்ற ஒரு இருப்பு மாத்திரம் இருந்துட்டே இருக்கு இல்லையா? அதுதான் அங்க நடக்கிறது. அது இருந்தொழிறதா நடந்துட்டே இருக்கு. அததான் வந்து இங்க வந்து அவர் சொல்றார். ஆனால் சூன்யம் என்பது சுரூபமே என்பது பொருளாகும் என்று பொருளாகும்.
உலகில் காணப்படும் ஜீவகோடிகள் அனைத்தும் எண்பத்தி நான்கு லட்ச யோனி பேதமுடையவை என்று கணக்கிட்டு சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. இந்த யோனிகளில் உண்டாகிய எல்லா உயிர்களுமே துக்கத்தை தான் அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றன. எந்த ஒரு உயிரும் துக்கத்திலிருந்து தப்ப முடியவில்லை. அது மட்டுமல்ல, ஏதோ கொஞ்ச காலம் துக்கம் அனுபவித்த பிறகு சுகம் கிடைக்குமா என்றால் அதுவும் இல்லை. சதா துன்பமே மேலும் மேலும் அடைகின்றன. உயிர்களால் வேண்டப்படுவது சுகமே. ஆனால் சுகத்திற்காக இயங்கும் அந்த உயிர்களுக்கு கிடைப்பது மிகுந்த துக்கமே. இந்த துக்கம் நிரந்தரமாக நீங்க வேண்டுமானால் துக்கத்திற்கு காரணமான உற்பத்தி ஸ்தானத்தை அறிந்தால்தான் அதனின்று மீள முடியும். உற்பத்தி ஸ்தானம் தான். உற்பத்தி ஸ்தானம்னா என்ன? ஒரு எண்ணம், அந்த எண்ணத்துக்கு அடிப்படையான அந்த உணர்ச்சி, அந்த உணர்ச்சியை சுமந்து கொண்டிருக்கும் அந்த அகந்தை, நான் இது என்னும் தன்மைதான் அகந்தை, ஈகோ. நான் இப்போ என்னுடைய வெறுப்பு, நான் இப்பொழுது என்னுடைய சுகம் களிப்பு அப்படின்றதுதான் வந்து அகந்தை. அந்த அகந்தை அதுதான் வந்து அப்ப மறைக்கிறது. அது பூரா துக்கமே. இதுக்கு வந்து அந்த அகந்தை உதிக்கிற அந்த ஸ்தானத்தை பார்த்தே ஆகணும். அகந்தை உதிக்கிற ஸ்தானத்தை பார்த்தே ஆகணும். சுகமோ துக்கமோ இன்பமோ துன்பமோ இவையெல்லாம் தோன்றி மறைவதற்கு ஆதாரமாயிருப்பது மாசூன்யமே. சூன்யத்திலிருந்துதான் அகில சராச்சர புவனங்களும் தோன்றி மறைகின்றன. மெய்ப்பொருளை விட்டு தான் ஒரு தனிப்பொருளாக பாவித்ததினால் தான் இந்த துக்கமும் துயரமும் வந்து சூழ்ந்து கொண்டன. ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் பொறுப்பாளி யாரோங்க? ஒவ்வொரு தாட்டுக்கும் திங்கரா இருக்கும். நம்ம தாட்ஸா விடுறதுக்கு முடியல. என்ன நீ அப்படி நினைச்சிட்டியா, மட்டமா நினைச்சிட்டியா, அப்படி நினைச்சிட்டியா, இப்படி நினைச்சிட்டியா, ஏன் கதறோம்னா நினைப்பு எல்லாம் சத்தியமா நம்ம நினைச்சுக்கிறோம். திங்கரை சத்தியமாக்குறோம். என்ன திங்கரை வந்து அந்த உயிருள்ள உடல்னு நினைச்சுக்கிறோம். உயிருள்ள உடலே தூக்கத்துல இல்லையே. உயிருள்ள உடலா இல்லாட்டி மிருகமா இல்லாட்டி வெறும் தரையா பஞ்சபூதங்களா என்னன்னு தெரியாம அங்கெல்லாம் இருக்கு. அதனால இங்க சுட்டறிவா வந்து போற அனைத்துமே வந்து சூன்யங்கள். ஆனா இந்த சூன்யத்துக்கெல்லாம் முழு பொருளா விளக்கமா இருக்கிற அது வந்து வெறும் சூன்யம் இல்லை, அது அறிவு ஜொலிப்பே, இருந்தொளிரும் ஒரு பொருளே. இதுதான் இந்த தியானத்துக்கு உண்டான அடிப்படை. அதனால தூக்கத்தை பக்கத்துல பேஸ்ல வச்சுக்கோங்க. அதனால நம்ம பேசுற எல்லா வார்த்தைகள், எல்லா நிகழ்ச்சிகள், எல்லா அனுபவங்கள், எல்லா எதிர்கால திட்டங்கள் எல்லாமுமே சப்ஸ்டன்ஸ்லெஸ். அதுக்கு நான் வந்து இப்போ ஐயோ வாழக்கூடாதுன்றதை பத்தி சொல்ல, இது ஆன்ம பக்குவம் அடைஞ்சவங்களுக்காக நடத்தப்படுற சத்சங்கம், உபதேசம். இது வந்து அன்றாட வாழ்க்கையே இன்னும் ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காம என்ன ஏதுன்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு போகவும் போகாது. இது ஆட்டோ லாக், தானாவே முடிக்கும்.
கேட்கவே மாட்டாங்க. எங்கேயோ போய் பணம் சம்பாதிக்கணும்னு வேகம் இருக்கிறவனுக்கு இதை கேட்கவே தோணவே தோணாது. அங்க இருப்பான் அவன், அதை போடா வெட்டி பேச்சுன்னு சொல்லிட்டு போயிடுவான். அதனால அவளுக்கு பேசுறது கிடையாது. இது வந்து பக்குவிகளாக இருக்கிற இதெல்லாம் அனுபவிச்சவங்களை தான் இதை கேட்க முடியும். எல்லாத்தையும் அனுபவிச்சு எத்தனையோ ஜென்மங்கள் முடிஞ்சு ஆன்ம பக்கம் வந்து அருள் மயமா இருந்து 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 அத்வைத ஸ்திதியை தவிர எனக்கு ஒண்ணும் வேணாம், எனக்கு இந்த உடம்பு வேணாம், இந்த உயிர் வேணாம், இந்த வாழ்க்கை வேணாம் அப்படின்னு தற்கொலை பண்ணிக்க போறது இல்ல. உணர்றோம், ஏற்கனவே செத்தது இதுன்னு உணர்றோம். ஜடப்பொருள் இது, இது என்னமோ உணர்ச்சியை வச்சுட்டு இங்க ஆர்ப்பரிக்கிறது, உண்மையில இது இல்லை அப்படின்ற ஒரு பேஸ்ல வச்சுட்டு இந்த சத்சங்க மூலமா ஆன்ம பொருளை பத்தி ஆராய்ச்சிய பகுத்து பகுத்து தெளிஞ்சு அந்த சமாதியில ஈடுபடுறோம். சோ இந்த விஷயங்கள்னு சொல்லப்படுறது எல்லாமே இன்சப்ஸ்டான்சியல். இதுதான் புத்திசம்னு சொல்றது. அனித்யா, அனாத்மா, துக்கா, இந்த மூணு வார்த்தை தான் ஃபவுண்டேஷன் புத்திசத்தினுடையது. அனித்யானா என்ன? Fleeting. It has it has no relevance at all. It is fleeting because there is no time itself. டைம்னே ஒன்னு எக்ஸிஸ்டன்ஸ்ல இல்ல, அதனால வந்து ஃபிளீட்டிங், இதை எடுத்துக்காதேன்றா. அனாத்மான்னா என்ன? செல்ஃப்லெஸ். அதுக்குள்ள எந்த ஒரு ஆளும் கிடையாது, ஒரு கைக்குள்ள ஒரு ஆள் கிடையாது, ஒரு மனத்துக்குள்ள கூட ஒரு ஆள் கிடையாது. அகந்ததான் போட்டு போட்டு போராடின்னு இருக்கு. நான் என்னை என்னால் என்னோடுன்னு உடம்ப தானா நினைச்சுட்டு, உயிரை தானா நினைச்சுட்டு, தன்னை ஆணா நினைச்சுட்டு, தன்னை பல கதாபாத்திரங்களாவும் நினைச்சுட்டு போட்டு புரட்டி எடுத்து டூயர்களா மாத்தின்னு இருக்கு. உண்மையில அதுவும் இல்லை, அனாத்மா. துக்கம் தான் இதனுடைய சர்வ சகஜமான வாழ்க்கை முறை. ஏன்னா இது தெரியாம வாழ்ந்தாலே துக்கத்தை தவிர வேற ஒண்ணுமே கிடைக்க போறது இல்லை. பொறுப்பு ஏத்துப்போம், அடி வாங்குவோம், பொறுப்பு ஏத்துப்போம், அடி வாங்குவோம். இதுக்குன்னு பொறுப்பை நிறு தவிர்க்க போறது இல்ல. பொறுப்பு கொண்டவனே எவன்னு பாக்குறோம். பொறுப்பு உடைய பொறுப்பு யாருக்கு ஏறி இருக்கு, எவன் தலைமையில ஏறி இருக்கு, அவன் என்னத்தை சாதிக்க போறான், என்ன பொறுப்பு இது, இவன் எங்க போறான் தூக்கத்துல அப்படின்னு அவனுடைய மூன்று நிலைகளையும் போட்டு போட்டு ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ஒரே ஒரு பொருள் தானே தானாக எல்லாமாக சொல்லித்துக் கொண்டிருக்கிறது, இவைகள் அன்று அப்படின்றது இங்க நிதர்சனமா தெரியுது. அதனாலதான் இப்ப இந்த தியானமும் என்ன, அப்படியே வந்து சர்வத்துக்கும் சாட்சியாக ஸ்டில்னஸ்ஸாக அசைவின்றி ஒரு விஷயம் வந்து மனசுல வந்திருக்கும் போதே அதுக்கு பக்கத்துல அசைவில்லாத தன்மையாக ஒரு வெற்று சூன்யம் போல ஒரு இடம் இருக்கும். இந்த விஷயத்துக்கு பதிலா போக்கஸ் அதுக்குள்ள போகணும், அவ்வளவுதான். தொடர்ந்து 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 அந்த போக்கஸ் அதுக்குள்ள போகணும். இதான் நீங்க வந்து பண்ண போறீங்க. ஆ கேளு கேளுமா கேளு.
பிளாங்கா ஃபோக்கஸ் செய்யணும்.
ஆ
கேமரா போக்கஸ் விஷயத்திலிருந்து நிர்விஷயத்துக்கு வந்துடணும்.
நிர்விஷயத்துக்கு வரணும். சூன்ய மாதிரி இருக்கிற ஸ்டில்னஸ்க்கு வரணும்.
பார்த்து வந்துருப்பேன்.
ஆமா, இப்ப வந்து விதை வந்து மண்ணுக்குள்ள மறைஞ்சிருக்கு. அந்த மண்ணுக்குள்ள மறைஞ்சிருக்கிற விதையில மரங்கள் இருக்கின்றன, ஃபியூச்சர் மரங்கள் இருக்கின்றன. ஃபியூச்சர்னு சொல்லப்படுற காலமும் அந்த விதைக்குள்ள இருக்கு. டிவினிட்டி அப்படிதான் கன்சீல் ஆகி கிடக்கு, மறைஞ்சு கிடக்கு. நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் இங்க விசாரம்.
உண்மையை கண்டுபிடிக்கணும்.
நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு தெளிஞ்சு நிலையில நிக்கணும். கண்டுபிடிச்சு தெளிஞ்சு நிலையில நிக்கணும். மண்ணுக்குள்ள மறைஞ்சிருக்கிற விதைக்குள்ள ஃபியூச்சர் மரங்களும், அது எத்தனையோ கொடுக்க போற கனிகளும் காய்களும் காலங்களும் தேசங்களும் அத்தனையும் அங்க இருக்கு. சாப்பிட போறவர்களும் அங்க இருக்காங்க. யார் யார் வயிற்றுக்குள்ள அந்த சாறு போக போறதோ அதெல்லாம் கூட அதுக்குள்ள கிடக்கு. இப்ப இருக்கிற அந்த மண்ணுக்குள்ள மறைஞ்சிருக்க விதைக்குள்ள. அந்த மாதிரி வந்து இந்த க்ஷணத்திலேயே டிவினிட்டி வந்து ஸ்டில்னஸ்ல இருக்கு, ஸ்டில்னஸ்ல மறைஞ்சிருக்கு. ஆமா, அதனாலதான் நீங்க சமாதி தியானம் பழகும் பொழுது அந்த விஷயத்துல இருந்து அப்படியே போக்கஸை எடுத்துட்டு சாரமா நிற்கிற சூன்யத்துல அப்படியே வைக்கணும். சூன்யம் மாதிரி இருக்கே தவிர அதுக்குள்ள டிவினிட்டி மறைஞ்சிருக்கு. அதுல தொடர்ந்து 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 நின்றீங்கன்னா நீங்க கம்ப்ளீட்டா சார்ஜ் ஆறீங்க. அப்படியே விடுங்க, அதை பத்தி அனலைஸே பண்ணாதீங்க. இப்படியே வந்து ஒரு மணி நேரம் காத்தால சாயந்தரம் பண்ணுங்க. மத்த சமயத்துல இதையே விசாரமா வச்சுக்கோங்க. பண்ணிட்டே இருந்தோம். அடுத்த சத்சங்கத்துல சந்திப்போம்.